ஒரு டீலிமிட்டேஷனை ரெட்டை நிலைப்பாடு கொண்டு அணுக முடியுமா அப்படின்னா திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதை பார்க்க போறோம். உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? எம்பிங்களுக்கு தொகுதி மறுவரையறை வேணுங்கும் போது கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிக்கக்கூடிய திமுக அரசு ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் தேர்தல் மட்டும் கான்ஸ்டியூஷனை தூக்கி போய் குப்பை தொட்டியில போட்டு வைக்கிறது. எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சுன்னு மேல போயின்னு கான்ஸ்டியூஷன் பதிலா வேற யாரையாவது தூக்கி பிடிச்சி பதவி ஏத்தவங்க. ஏன்னா திமுக கம்பெனி ஆச்சியா? அங்கெல்லாம் சிறப்பு அதிகாரிகளை போட்டு ஆட்சி செய்யற கிழக்கிந்திய கம்பெனி பண்ண மாதிரி திமுக கம்பெனி ஆட்களை அனுப்பி திமுகவுடைய தேர்தல் ஆணையரா அவங்க இருக்கிறாங்க. பேசாம இங்க இருந்து அலுவலகத்தை காலி பண்ணிட்டு அறிவாலயத்துல போய் உட்காந்துக்கலாம். வணக்கம். டீலிமிட்டேஷன், ஒரு டீலிமிட்டேஷனை ரெட்டை நிலைப்பாடு கொண்டு அணுக முடியுமா அப்படின்னா திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதை பார்க்க போறோம். ரெட்டை முகங்களோட திமுக இன்னைக்கு இருக்கு. இந்த வடிவேலு ஜோக்குல எல்லாம் ஒண்ணு கேட்டிருப்பீங்க, உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு. அதே போலதான் ஒரு கான்ஸ்டியூஷன் எம்பிங்களுக்கு பவர் அப் கொடுக்குது, எம்எல்ஏங்களுக்கு பவர் அப் கொடுக்குது. ஒரு எம்பியோடைய வாழ்நாள் எவ்வளவு, எம்எல்ஏங்களுக்கான வாழ்நாள் எவ்வளவு, இவங்க வாழ்நாள் முடியறதுக்குள்ள எப்படி தேர்தல் நடத்தி அந்த பொறுப்புகளுக்கு வந்திருக்கணும் அப்படின்றத கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அதுக்கு சற்றும் குறைவில்லாம நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் தான் பஞ்சாயத்து தலைவர்களுக்கான, பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கான, வார்டு மெம்பர்களுக்கான காலகட்டத்தையும் குறிக்குது. அவங்களுக்கான வாழ்நாளும் ஐந்தாண்டு தான். அவங்க பதவிக்காலம் முடியறதுக்குள்ள நீங்க தேர்தல் நடத்தணும், இது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எம்பிங்களுக்கு தொகுதி மறுவரையறை வேணுங்கும் போது கான்ஸ்டியூஷனை தூக்கி பிடிக்கக்கூடிய திமுக அரசு ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் தேர்தல் மட்டும் கான்ஸ்டியூஷனை தூக்கி கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டு வைக்கிறது. அது எங்களுக்கு தேவையே இல்லை. யாரை ஏமாத்துற வேலை சார்? ஆளக்கூடிய திமுக அரச முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்லணும். ஏன் இந்த நிலைப்பாடு? சொல்ல போனா நமக்கு தான் தெரியுமே, எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சுன்னு மேல போயின்னு கான்ஸ்டியூஷன் பதிலா வேற யாரையாவது தூக்கி பிடிச்சி பதவி ஏற்றவங்க. ஒருவேளை அதனாலதான் அந்த ரெட்டை முகங்களோட இருக்காங்களோ என்னமோ, அது அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஆனா திமுக அரசு கொஞ்சம் கூட மக்கள் மீது அக்கறையற்ற தன்மையாக, அதுவும் குறிப்பா கிராமப்புற மக்கள் மீது, கடைகோடி கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் மீது அக்கறையே இல்லாம திமுக அரசு இருக்கின்றத இந்த ஊராட்சி தேர்தல் நமக்கு வெளிப்படையா காமிக்குது. எப்படி அப்படின்னா, ஜனவரி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆஹ் அந்த பதவி காலங்கள் முடியுது. பஞ்சாயத்து தலைவர்களுடைய, வார்டு உறுப்பினர்களுடைய, பஞ்சாயத்து உறுப்பினருடைய பதவி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்தாம் தேதி முடியுது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால உங்களுக்கு காலம் முடியுது. அப்போ இதற்கு முன்பாகவே ஒரு பதவி ரெண்டு பதவி இல்லைங்க, ஒரு கிராமம் ரெண்டு கிராமம் இல்லை, ஏறக்குறைய ஒன்பதாயிரங்களுக்கு மேற்பட்ட கிராமங்கள், தொண்ணூத்தி ஓராயிரம் இடங்கள். இந்த இடங்களுக்குள்ள தேர்தலை ஒரு பொறுப்பான அரசாங்கமா முன்னால நின்று செஞ்சிருக்கணும். பெண்களுக்கான மகளிருக்கான இடஒதுக்கீடு அடிப்படையில் அவங்க வந்து அதிகாரத்தில் இருக்க வேண்டிய இடங்கள் நாற்பத்தி ஐந்தாயிரம் இடங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் பதினெட்டு சதவீதம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ரெப்ரசன்டேஷன், இதெல்லாம் உள்ளடக்குனதான் அந்த ஊராட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல். தொண்ணூத்தோராயிரம் இடங்கள்ல சரிபாதி பெண்கள் இருக்கிற சமயத்துல பெண்களுக்கு நாங்க இந்த திட்டங்களை அறிவிக்கிறோம் அந்த திட்டங்களை அறிவிக்கிறோம்னு சொல்றவங்க ஏன் அதிகாரத்துல கொடுக்கறது மட்டும் மாறுபாடு காமிக்கிறீங்க? அதெல்லாம் விட முக்கியமானது பிரதானம் இது இல்லையா? எந்த அளவுக்கு நீங்க அவங்களுக்கு மாற்று திட்டங்கள், சமூக பொருளாதார மேம்பாடு திட்டங்கள் கொடுக்குறீங்களோ அதை விட இன்னும் அதிகம் இந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கறதுல தான் இருக்கு. அதை நடத்துறதுக்கு திமுக தலைமையில இருக்கக்கூடிய திமுக அரசுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் பாரபட்சம்? தரவுகளோட பார்ப்போம். ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஊரக உள்ளாட்சி துறையிலிருந்து அதோடைய அமைச்சரா ஐ பெரியசாமி அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருப்பாங்க. சிறப்பு அதிகாரிகளை நியமிச்சு, அதாவது இந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கும் சிறப்பு அதிகாரிகள், ஒன்பது மாவட்டங்கள் அதிமுக காலகட்டத்துல புதிதாக உருவாக்கப்பட்டதுக்கு கடைசி காலத்துல, அதாவது திமுக அரசு பதவியேற்றதுக்கு பிறகுதான் தேர்தல் நடந்தது. அப்ப அந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மாவட்டங்கள்ல இப்போ தேர்தல் நடந்திருக்கும். அப்ப அந்த இடங்களுக்கு சிறப்பு அதிகாரிகளை, இதெல்லாம் திமுக கம்பெனி ஆச்சியா? அங்கெல்லாம் சிறப்பு அதிகாரிகளை போட்டு ஆட்சி செய்யற கிழக்கிந்திய கம்பெனி பண்ண மாதிரி திமுக கம்பெனி ஆட்களை அனுப்பி அங்க பிடிஓக்களா வேலை செய்ய வைக்க போறீங்களா? இன்னைக்கு பத்து லட்ச ரூபா சென்னை கார்பரேஷன்ல வருமானம் வருதுன்னா சென்னை கார்பரேஷன் பில்டிங்ல மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் உட்கார்ந்து திட்டமிடுவாங்க, இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு என்ன செலவு செய்யலாம். ஆனா பஞ்சாயத்துல அப்படி கிடையாது. அங்க பத்து லட்ச ரூபா வருமானம் வருதுன்னா இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு என்ன செலவு செய்யணும், எது தேவைன்றதை அங்க மக்கள் உட்கார்ந்து முடிவெடுப்பாங்க. பிரசிடென்ட் ஆஃப் the India இருப்பாங்க, பிரசிடென்ட் ஆஃப் the panchayat இருப்பாங்க. இதே நகர உள்ளாட்சிகள் எல்லாம் பிரசிடென்ட் கிடையாது. அப்போ ஊரக உள்ளாட்சி ஜனநாயகத்தினுடைய முதுகெலும்பு. நம்ம தமிழ்நாட்டுடைய எவ்வளவு மோசமான காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாருங்க. தேர்தலை நடத்துங்கன்னு கேட்கிறோம். எங்கேயாவது மற்ற மாநிலங்கள்ல பார்த்துருப்பீங்க, ஒருவேளை வேற எங்கேயாவது காப்பி அடிச்சிருக்காங்கன்னா இதுவுமே கண்டிக்கத்தக்கது தான். அப்போ ஒரு மோசமான விஷயத்தை அங்கேருந்து காப்பி பண்ணி பண்றீங்களா, இல்ல நீங்களே ஒரு மோசமான விஷயத்தை நோக்கி நகர்த்துறீங்களா? தேர்தலை நடத்துங்கன்னு எங்கேயாவது கூப்பாடு போடுவாங்களா? கேள்வி கேட்க முடியுமா? அப்படியாப்பட்ட சூழல்ல தான் தமிழ்நாடு இருக்கு. இந்த சிறப்பு அதிகாரிகளை நியமிச்சு ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணப்படுது. இன்னைக்கு இந்த தொண்ணூத்தோராயிரம் மக்களுக்கு பதிலாக அங்கங்க இருக்கக்கூடிய பிடிஓஸ் தான் பொறுப்புல இருக்கிறாங்க. ஒரு பஞ்சாயத்துன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எட்டு பத்து கிராமம் இருக்கும். அதுல ஒரு பதினைந்து வார்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு பஞ்சாயத்து துணைத் தலைவர்கள் இருப்பாங்க. ஒரு பதினைந்து பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரே ஒரு பிடிஓ எப்படி வேலை செய்ய முடியும்? ஐந்தாறு கிராமங்களுக்கு ஒரு பிடிஓவால எப்படி போயிட்டு வர முடியும்? உங்களுக்கே தெரியுதுங்களா? ஒரு பதினைந்து பேர் அந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல ஒரே ஒரு பிடிஓ போய் எப்படி பதினைந்து வார்டுகளை போய் கண்காணிச்சு நல்லா செஞ்சிருவாங்களே? ஏற்கனவே சிறப்பு அதிகாரிகள் இருந்த காலகட்டத்துல நிறைய முறைகேடுகள் நடந்ததாகவும் அதை சரிப்படுத்த முடியாம திணறதாகவுமே நம்ம அப்பப்போ செய்திகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த கிராம சபை போன்ற ஒரு கட்டமைப்பை வச்சுதான் தேர்தல் பிரச்சாரமே மேற்கொண்டார். அப்பவுமே இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் எவ்வளவு வலிமையானதுன்னு அவருடைய சமூக வலைதளங்களிலே பார்க்கலாம். அப்படி சொன்னவர் ஏன் தன்னுடைய ஆட்சியில இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தல, நடத்த தயங்குறார்? மக்களை எதிர்கொள்ள பயமா? இல்ல மக்களோட எதிர்ப்பலைகள் இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? அதனால எதிர்கொள்ள தயங்குறீங்களா? இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளுங்க வேணுமே, பஞ்சாயத்துக்கு அஞ்சு பேர் வேலை செய்வாங்களே, அப்படி பார்த்தா ஒரு லட்சம் போஸ்டிங், ஏறக்குறைய அஞ்சு லட்சம் பேர் வேலை செய்வாங்களே அவங்க கை காசை போட்டு அப்படின்ற அந்த கால்குலேஷன் எதுவும் போடுறீங்களா? இது எல்லாமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்லணும். இப்போ இந்த தேர்தல் நடத்துறதுல எவ்வளவு நாடகம் நடந்திருக்கு அப்படின்னா, ஆறு ஒண்ணு அறிவிக்கிறதுக்கு முன்னால அந்த அறிவிப்புல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ரிட் பெட்டிஷனை குறிப்பிட்டிருப்பாங்க. முப்பத்தி ஒன்பது ஐநூத்தி இருபத்தி ஆறு three nine five two six of two thousand twenty four Thiru Muniyan அவர்களால் ஃபைல் செய்யப்பட்ட அந்த வழக்கின் தீர்ப்பு, சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல delimitation process for rural local பாடிஸ்க்கு முடிஞ்சு நாங்கள் தேர்தல் நடத்துவோம், முறையானதுவா நடத்துவோம்னு சொல்றாங்க. சரி, இந்த வழக்குல என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன கோரி இருக்கிறாங்க அப்படின்னு அந்த வழக்கை போய் பார்க்கிறோம். அந்த வழக்கு ஃபைல் பண்ணப்பட்டது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மறுநாளே கேஸ் வந்து ஹியரிங்க்கு வருது. உடனடியா அரசு ஏத்துக்குது. இருபதாம் தேதி ஃபைல் பண்ணப்படுது, இருபத்தொன்னாம் தேதி அரசு உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படுது. நீங்கள் டீலிமிட்டேஷன் ப்ராசஸ் பண்ணும்போது இந்த இதோட தான் பண்ணணும். அது ஜட்ஜ்மெண்ட்ல என்ன இருக்குன்னு தேடுனா ரிசர்வேஷன் பத்தின ஒரு வழக்கா இருக்கு. நீங்க டீலிமிட்டேஷன் பண்ணும்போது ரிசர்வேஷனை என்ஷூர் பண்ணணும் அப்படின்றதுக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கா தெரியுது. சரி, இது இருபதாம் தேதி ஃபைல் பண்ணி இருபத்தொன்னாம் தேதி வந்துருச்சு. இப்ப இவர் வழக்கு தொடுக்கிறதுக்கு எங்கேருந்து முகாந்திரங்கள் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பின்னால நம்ம தேடி பார்க்கும்போது பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி ஒரு ஹை லெவல் கமிட்டி டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட சேர்ந்து இருபத்தி எட்டு மாவட்டங்கள்ல ஹை லெவல் கமிட்டி கூடி டிஸ்கஸ் பண்ணி இந்த அர்பனைசேஷன் நகரமயமாக்குதலுக்கு உட்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. பதினெட்டாம் தேதி உயர் லெவல் மீட்டிங் நடந்திருக்கு. இருபதாம் தேதி ஒருத்தர் வழக்குக்கு போறாரு. இருபத்தொன்னாம் தேதியை அரசு ஏத்துக்குது. சரி, இப்ப நமக்கு என்ன, அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துல இவங்க காலகட்டம் எல்லாம் முடிஞ்சது. ஊரக உள்ளாட்சி பொறுப்புகள்ல இருந்தா காலகட்டங்கள் ஜனவரி ஐந்தாம் தேதியோடு முடியுது, இருபத்தஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அப்போ இதுக்கு முன்பாகவே ஒரு வருஷத்துக்கு முன்னால வேலை செஞ்சிருக்கணும்ல. டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, டிஎம்கே கவர்மெண்ட் மட்டுமே காரணம் இல்லை, நீங்க தேர்தல் ஆணையமும் இருக்கு, அதையும் பாருங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்த கட்டம் போவோம். இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் கோர்ட்ல இதை சொல்லியிருக்கிறாங்களே, இது சரியா அப்படின்னு பார்த்தா, போன ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மத்திய பிரதேசம் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்குல இதே rural local body election, local governance, அதாவது தேர்ட் டயர் கவர்னன்ஸ் சொல்லக்கூடிய ஊராட்சி சம்பந்தமான வழக்குல நீங்க கட்டாயமா கான்ஸ்டியூட் மேண்டேட் அடிப்படையில, இது கான்ஸ்டியூட் மேண்டேட், குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள நீங்க தேர்தலை நடத்தணும், ஊராட்சிக்கான தேர்தல் நடத்தணும்னு அந்த தீர்ப்புலையும் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. இது two seven eight of two thousand twenty two. அதே போல இதற்கு முன்பாக இதே உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான கண்டனமும் தெரிவிச்சிருன்னு சொல்லலாம், வலியுறுத்தி இருக்கணும்னு சொல்லலாம். W P seven one nine of ninety five ninety செவன்ல தீர்ப்பு வந்துச்சு, Chandrasekhar versus state of Karnataka. அதுல சுப்ரீம் கோர்ட் தெளிவா குறிப்பிட்டிருக்கு, upholding the constitution timeline. Constitution timeline என்ன சொல்லியிருக்கு, ஐந்து ஆண்டுகளுக்குள்ள உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஐந்து ஆண்டுகளுக்குள்ள நடத்தப்படணும் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, அதையும் மதிக்கல. கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்பட்டிருக்கு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள நடத்தி அதுக்கான பொறுப்பாளர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதையும் மதிக்கல. அப்போ திமுக அரசு எம்பிங்களுக்கான தேர்தல்னா மட்டும் குரல் கொடுக்குறாங்கல்ல, ஏன் வார்டு உறுப்பினர்களுக்காக ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதுல மட்டும் திமுகவுக்கு ரெட்டை வேடம்? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இந்த தேர்தல் நடத்தாதனால மக்களுக்கு அதிகாரம் வரவில்லை, சரி வேற என்ன பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கலாம். சுமார் ஆயிரத்தி நானூத்தி எழுவத்தி எட்டு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டியது இந்த பதினைந்தாவது நிதிக்குழுவோட தொகை இரண்டாவது தவணை இன்னும் வரவே இல்லை. ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் வர வேண்டியது இருக்கு. வந்திருந்ததுன்னா அரசு சொல்லட்டும், வரலன்னா தேர்தல் நடத்தினாதான் வரும். ஏன்னா ஏற்கனவே குஜராத்துக்கும் தெலுங்கானாவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான தொகை, இந்த பதினைந்தாவது நிதிக்குழுவோட தொகை போய் சேர்ந்ததா தெரியல. காரணம் என்னன்னா அவங்களும் தேர்தல் நடத்தலை. அப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் நடத்தினாதான் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இரண்டாவது தவணை வரும் அப்படின்னா நடத்தணும். இன்னொரு பக்கம் சட்டமன்றத்துல ஐ பெரியசாமி இதற்கான அமைச்சர், அவர் வெளிநடப்பு செஞ்சிருக்கணும். ஏன்னா மக்களுக்கான அதிகாரங்களை பத்தி சட்டமன்றத்துல பேசுறது ஒரு ரெண்டு மூணு துறைகள் தான். என்னுடைய தமிழ்நாட்டு மக்கள் இவங்களுக்கான அதிகாரத்தை பேசுறதும் அப்படின்னு சொல்லி நம்ம கே என் நேரு அவர்கள் நகரங்களுக்காக பேசலாம், கிராமங்களுக்காக ஊராட்சிகளுக்காக ஐ பெரியசாமி அவங்க பேசலாம். இப்போ தொண்ணூறாயிரம் இடங்களுக்கு மேல மக்களே தேர்ந்தெடுக்கப்படல, அந்த ரெப்ரசன்டேட்டிவே இல்ல. அப்ப நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு சட்டமன்றத்துல உட்காந்து பேசுறது அப்படின்னு சொல்லி அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். அவர் என்ன கணக்கு போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரோ அவர் தான் தெரியும். அப்போ அந்த துறையுடைய அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஊரக உள்ளாட்சி மக்களுக்கு, கிராமங்களுக்கு, பெண்களுக்கு நாங்க இதெல்லாம் பண்றோம்னு சொல்றாங்களே தவிர அந்த அதிகாரத்தை கொடுக்கறத உண்மையாகவே எண்ணம் இருக்கா இல்லையா? இதுக்காக தான் திமுக வேலை செய்தா? இதால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, நீங்க சமீபமா செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, இறப்புக்கு கூட, அதாவது ஒரு இறந்த மனிதனுக்கு நல்லடக்கம் பண்றதுல கூட வாய்ப்பு இல்லாம போயிருக்கு. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த பஞ்சாயத்துல ஒரு மனிதர் இறந்திருக்கும் போது அங்க பஞ்சாயத்து தலைவர் இருக்கிறாருன்னா அங்க மயானத்துக்கான போற வர வழிகளை கிளீன் பண்ணி இங்க அடக்கம் பண்ண முடிஞ்சிருக்கு. இப்ப பஞ்சாயத்து தலைவர்கள் இல்லையா, அந்த போற வர வழிகளை அலோவ் பண்றது இல்லை, அந்த மயானத்துக்கு போய் இறுதி பணிகளை பண்ண முடியல. பஞ்சாயத்து தலைவர் இருந்தா என்ன பண்ணுவாங்க? பிடிஓ கூப்பிடுவாங்க, தாசில்தாரை கூப்பிடுவாங்க, கலெக்டர் கூப்பிடுவாங்க, பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுவாங்க. ஒரு இறுதி பணிகள் செய்யறதை கூட அந்த வழிகளை விட மாட்டேன்றீங்களேன்னு சொல்லி ஏதோ ஒரு வேலைகள் நடக்கும். ஆனா இன்னைக்கு பிடிஓக்கள் கையில இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? அது என் பொறுப்பு இல்லைங்க, எதுனாலும் கலெக்டர் போய் பாருங்க. எப்படி வீட்டு ஒரு இறப்பை வச்சுக்கிட்டு கலெக்டர் போய் பார்த்தா அவங்க வழி ஏற்படுத்தி கொடுப்பாங்களா? அதே போல குடிநீர் பிரச்சனைகள், இந்த ஆண்டுக்கான பட்ஜெட், அந்த மக்களுக்கு தேவையான பட்ஜெட், எங்க பள்ளிக்கூடம் வேணுமா, பள்ளிக்கூடத்து கழிப்பறை வேணுமா, இல்ல வேற ஏதாவது தளத்திட்டங்கள் வேணுமான்னு அவங்க திட்டமிடக்கூடியது அவங்களுக்கான அதிகாரத்தை பறிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பெருமையா சொல்லியிருப்பாங்க, டங்ஸ்டன் நாங்க தான் நிறுத்திட்டோம்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிராம சபையில போட்ட தீர்மானங்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் எடுத்த முன்னெடுப்புகள் தான் இந்த டங்ஸ்டன் எதிர்ப்புக்கான ஒரு பெரிய அலைகளை வெளில கொண்டு வந்து நிறைய தடுப்புகள், அதாவது கிராமங்கள் அழிக்கிறதுக்காக ஆளும் வர்க்கம் முயற்சி செய்யும் போதெல்லாம் அதற்கான முதல் குரல் பஞ்சாயத்து உறுப்பினர்கள், தலைவர்கள்ட்டேருந்து, மக்கள்கிட்டேருந்து வந்திருக்கு. அதுக்கான இடம் தான் அந்த அதிகாரத்தை பத்தி பேசுற இடம் தான் கிராமம், ஊராட்சி மன்றம், ஊராட்சிக்கான பிரதிநிதிகள். அந்த பிரதிநிதித்துவத்தை இல்லாம நீங்க வேடிக்கை பாக்குறீங்க, நாங்க அதிகாரத்தை கொடுங்க, இது என்ன திமுக கம்பெனி ஆட்சி நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்னொரு பக்கம் சிட்லிங்ல பாருங்க, நம்ம தருமபுரியில அவங்க பிடிஓ போய் பாக்குறதுக்கு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் போகணும். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஆதார் கார்டை கரெக்ஷன் பண்ண முடியாம, தேர்வு எழுத முடியாம அதை பார்க்கும்.
பஞ்சாயத்து தலைவர்கள் இருந்தா அவங்க தெருமுக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கேட்க முடியும், தெருவில் நடக்கக்கூடிய சேவைகளை கேட்டு பெற முடியும் உரிமையோட. அதே போல எனக்கு இது வேணும்னா அதிகாரமா கேட்க முடியும். அப்போ கொஞ்சம் கூட மக்கள் மீது அக்கறையற்ற தன்மையோட தான் திமுக இருக்குன்றத இது வெளிப்படுத்துறதா பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் அதோடைய அதிகாரியா இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க தமிழ்நாடு தேர்தல் ஆணையராக இல்லை, திமுகவுடைய தேர்தல் ஆணையரா அவங்க இருக்கிறாங்க. பேசாம இங்கேருந்து அலுவலகத்தை காலி பண்ணிட்டு அறிவாலயத்துல போய் உட்காந்துக்கலாம். அவங்க அதே வேலை தான் செய்யறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு ஆர்டிஐ போட்டிருந்தோம். அந்த ஆர்டிஐல ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் குறித்து எத்தனை முறை நீங்க சந்திச்சிருந்தீங்க, மீட்டிங் நடத்திருந்தீங்க, வார்டு மறுவரையறை குறித்து சந்திச்சிருந்தீங்க, வேற தீர்மானங்கள் எடுக்கிறதுக்காக எத்தனை முறை சந்திச்சிருக்கீங்க அரசோட, இந்த மீட்டிங் தேதிகளையும் எண்ணிக்கையும் கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். ஒரு சாதாரண கேள்வி. அரசாங்கத்தோட நீங்க போய், ஏன்னா தேர்தல் ஆணையம்ன்றது ஒரு அட்டானமஸ் பாடி, அப்படிதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. அதுக்காக தான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அங்க இருக்கிறாங்க, ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு அதிகாரம் உள்ள தேர்தல் ஆணையம். அப்போ நீங்க அரசாங்கத்தோட நான் தேர்தல் நடத்த போறேன், அப்போ ஒரு தார்மீகமா நீங்க போய் கேட்கணும், பேசணும், சொல்லணும், அவ்வளவுதான் சொல்லணும். நீங்க அவங்க சொல்றதை கேட்கறதுக்கு அல்ல. நீங்க தேர்தல் நடத்த போறேன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்க போகணும். உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா நீங்க சொல்லுங்கன்னு கேட்கணும். எத்தனை முறை நீங்க சந்திச்சிருக்கீங்க, மீட்டிங் பத்தின தகவல் கொடுங்கன்னா ஒரே ஒரு முறை ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும்தான் மீட்டிங் நடந்திருக்கிறதா ஆர்டிஐல கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்பாக, இவங்க காலம் முடியிற ஒரு வருஷத்துக்கு முன்பாக ஒரே ஒரு மீட்டிங் நடத்திட்டு சும்மாவே அந்த தேர்தல் ஆணையம் இருக்கிறதுக்கு பூட்டு போட்டு போயிடலாம். பேசாம எல்லாம் திரு நம்ம திமுகவுடைய அறிவாலயத்துல போய் உட்காந்துக்கலாம். வேற ஏதாவது மீட்டிங் போட்டிருந்தீங்கன்னா வெளியிடுங்க. ஸோ தேர்தல் ஆணையம் நமக்கு அது சம்பந்தப்பட்ட தகவலை தரலை, இருந்தா வெளியிடட்டும். மற்ற கோப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதையும் மறுத்திருக்கிறாங்க. நம்ம முறையீடுக்கு போயிருக்கோம். இன்னொரு பக்கம் வந்து ஊரக உள்ளாட்சி துறையில நாங்க இது சம்பந்தமா ஆர்டிஐ போட்டு கேட்டிருந்தோம். உங்களுக்கு வார்டு மறுவரையறை இல்லை இந்த தேர்தல் ஆணையத்துடைய உரையாடல்ல நீங்க மீட்டிங் நடந்தா அந்த ஆவணங்கள் கொடுங்க. இரண்டு கடிதங்கள் மட்டுமே வரப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையத்துல அந்த இரண்டு கடிதங்கள் வந்ததாக ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரி நமக்கு பதில் கொடுத்திருக்கிறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு தொடுத்த ஆர்டிஐல இந்த ரெண்டு கடிதங்களை கூட நமக்கு தரலை, மறைத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த ஊரக உள்ளாட்சி செக்ரட்டரியேட்ல கொடுத்ததுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அரசாங்கத்தோட ஊராட்சி துறையுடைய ஊரக உள்ளாட்சி துறையுடைய பேசணும் போது நவம்பர் இறுதி வாரத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி வாரத்துல தேர்தல் குறித்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியிடலாம்.
டிசம்பர் இரண்டு மூன்று வாரங்கள்ல தேதிகள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னதோடு இல்லாம அதுல ஒரு சார்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. நீங்க வாக்காளர் பட்டியல் ஆன்லைன்ல ப்ரிப்பரேஷன் பண்றது, புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை தயார்படுத்துறது, உறுதிப்படுத்துறது, டெலிஷன் பண்றது, இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு அதிகபட்சம் அறுபது நாட்கள் தேவை. அதுக்குள்ள நாங்க எல்லாத்தையும் பண்ணிடுவோம், தேர்தல் நடத்த நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்ற அறிவிப்பை இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஆணையத்திலிருந்து தமிழ்நாடு அரசுக்கு கடிதம் சென்றிருக்கிறது. நாங்க தயாரா இருக்கோம். அதுல கூடுதலா ஒரு செய்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்க நகரமயமாக்கல் பத்தியும் வார்டு மறுவரையறை பத்தியும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறதா நாங்க பாக்குறோம். அப்போ அது குறித்தான விவரங்கள் ஏதும் வேணும் இருக்குமானால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்குள்ள எங்களுக்கு, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு உங்க செய்திகளையோ விருப்பங்களையோ கருத்துக்களையோ கொடுத்துருங்க, நாங்க மறுவரையறை செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னதோட இல்லாம ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. அந்த அட்டவணையில இந்த டீலிமிட்டேஷன் கமிட்டி, அது யாரு சேர்மன்னா நம்ம தேர்தல் ஆணையத்துடைய கமிஷனர் ஜோதி நிர்மலாசாமி அவங்க தான் அந்த டீலிமிட்டேஷனுடைய சேர்மன். அவங்க இந்த அட்மினிஸ்ட்ரேஷனோட ஆரம்ப கட்ட பணிகளுக்கு பத்து நாட்களும், அது இரண்டாம் கட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பணிகளுக்காக பத்து நாட்களும் ஒரு பிரேக்கப் கொடுத்துருக்குறாங்க. அதே போல கூடுதலாக ஒருவேளை இந்த வார்டுல டீலிமிட்டேஷன்ல நாங்க களத்துக்கு போய் செக் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள எட்டு நாட்களுக்குள்ள எட்டு ஒன்பது நாட்களுக்குள்ள நாங்க ஃபீல்டுக்கும் போய் வெரிஃபை பண்ணி அந்த ப்ராசஸையும் பத்து நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்துறோம். அதுக்கப்புறம் வேறு ஏதேனும் காரணங்களோ கருத்து கேட்புகளோ மறுவரையறைகள் மக்களோட கருத்துக்களை உள்ளடக்கி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ் எல்லாம் உள்ளடக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு அறுபது நாட்கள் தேவை, நாற்பத்தி ஐந்துல இருந்து அறுபது நாட்கள் தேவை அப்படின்னும், ரிசர்வேஷனுக்கு குறிப்பாக ரிசர்வேஷனுக்கு ஒன்று பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய பதினைந்து நாட்கள் மட்டும் ரிசர்வேஷன் நாங்கள் கடைசியா ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். வார்டு மறுவரையறை செஞ்சிருவோம், பத்து நாள்ல ஆரம்ப கட்ட வேலைகள் முடிச்சிருவோம். அப்புறம் ஃபீல்டுக்கு போய் ஒரு பத்து நாளை செக் பண்ணிடுவோம். அப்புறம் மக்கள்கிட்ட கருத்து கேட்கறதுக்கு நாற்பத்தி ஐந்துல இருந்து அறுபது நாட்கள் நாங்கள் காலம் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் ரிசர்வேஷனை அடாப்ட் பண்ணி பதினைந்து நாட்கள், மொத்தமாக ஒரு தொண்ணூத்தி ஐந்து நாட்களுக்குள்ள முடிய வேண்டிய வேலை அப்படின்னு தேர்தல் ஆணையம் அரசுக்கு தெரியப்படுத்திருச்சு. அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இந்த தேர்தல் நடந்திருக்கணுமா இல்லையா? ஒருவேளை அரசாங்கத்திலேருந்து ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள உங்களுக்கான அறிவிப்பு வரலன்னா you go with the flow.
அஸ் ஐஏஎஸ் அதிகாரியாக தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில, அந்த வேலைக்கான பொறுப்பின் அடிப்படையில மக்கள்கிட்ட, அதுவும் கிராம மக்களுக்கான ஒரு இடத்துல இருந்துகிட்டு அவங்களுக்கான அதிகாரத்தை பெறக்கூடிய பெற்று தரக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு என்ன பண்ணிருக்கணும்? ஒண்ணு எட்டு வரைக்கும் வரல, அப்ப நான் தேர்தலை என்னுடைய ஸ்கெட்யூல் படி நான் அறிவிக்கிறேன், தேர்தலை நடத்திட்டு போறேன்னு அறிவிச்சிருக்கலாம். ஒருவேளை இவங்க எங்கேயாவது அன்அபிஷியலா திமுகவுல சேர்ந்துட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏன் தேர்தல் நடத்தலையே? ஒரு ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கு பிறகு இவ்வளவு முன்னுக்கு பின் கடிதங்கள் போக்குவரத்துகள் இருக்கு. இப்ப நீங்க ஆரம்பத்துல பார்த்த அந்த முனியன் வழக்குக்கு வாங்க. முனியன் வழக்குல பதினெட்டாம் தேதி ஹையர் கமிட்டி மீட்டப் ஆகுது, இருபதாம் தேதி வழக்கு தொடுக்கப்படுது, இருபத்தி ஒன்னாம் தேதி அரசு ஏற்கப்படுதுன்னா அப்பவே என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க ஏற்கனவே இதுக்கான ஸ்கெட்யூல்லாம் எங்களுக்கு வந்திருக்கு, நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தெரியப்படுத்திருக்கணுமா இல்லையா? அப்போ வெளிப்படையா தெரியுது, திமுக அரசு மக்களை ஏமாற்றுகிறது, மக்களுக்கான அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்றது தெரியுது. இடையில இப்போ விடுபட்ட அது இறந்து போன அந்த முன்னூத்தி பதினைந்து தொகுதிகளுக்கு, அதாவது இந்த ஒன்பது மாவட்டங்கள்ல அவங்களுக்கு மட்டும் எலெக்ஷனை நடத்துறதுக்கு இந்த தேர்தல் ஆணையம் அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலான்ற ஜோக்கு தான் ஞாபகத்துக்கு வருது. இன்னொரு முறை திமுக அரசு தன்னை சுய பரிசோதனை பண்ணிக்கணும். மக்களுக்கு இந்த முறை நாம கிராம மக்களை போய் எந்த முகம் கொண்டு நீங்க எதிர்கொள்ளுவீங்க? கூடிய விரைவில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படணும். சரி, இதை பேசிக்கிட்டு இருக்க நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்வி இருக்கலாம். Arappor, தன்னாட்சி, வாய்ஸ் ஆஃப் பீப்புள், ஐஜிஜி மற்றும் தோழன் போன்ற அமைப்புகள்லாம் சேர்ந்து இது தொடர்ந்து கடந்த ஒரு ஆறு மாதங்களாக குறையாம விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். தன்னாட்சி இந்த ஊரக உள்ளாட்சி குறித்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்பது பனிரெண்டு ஜோதி நிர்மலாசாமி ஐஏஎஸ் அவர்களை பார்த்து ஒரு கூட்டு இயக்கம் சார்பாக தேர்தலை நடத்தணும், அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாக தேர்தல் பத்தின அறிவிப்பே வரலையே, ஏன் வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை போய் சந்திக்கிறோம். அதுக்கு முன்பாகவே தொடர் உரையாடல்கள் இருந்துகிட்டு இருந்தது. அப்புறம் சிஎம் டூ அவருடைய சீஃப் செக்ரட்டரி, சிஎம் உடைய சீஃப் செக்ரட்டரி நம்பர் டூன்னு சொல்லுவாங்க, doctor M S Shanmugam I A S அவரை பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கூட்டு இயக்கம் சார்பா சந்திக்கிறோம். அதுக்கப்புறம் சிஎம்க்கு, அப்புறம் செக்ரட்டரி ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் உடைய சீஃப் செக்ரட்டரி, இவங்க எல்லாருக்குமே பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அங்கேயே தலைமைச் செயலகத்திலே வேற வேற துறைகள்லாம் சந்திச்சு அவங்க உதவியாளர்கள்ட்ட அந்த கடிதங்களை கொடுக்குறோம். அதற்கு பிறகு இந்த கருத்தை வலுவாக வலியுறுத்தி பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்படுறோம். அதுலேயும் நாம் அந்த தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டிய தேவைகள், இதற்கு பிறகு எவ்வளவு மோசமா போகலாம் தேர்தல் நடத்தலைனா அப்படின்றதுமே அதில் அறிவிக்கிறோம். இந்த தடவை எலெக்ஷன் நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய இளைஞர்கள் உள்ளார வந்திருக்கிறாங்க, ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இருக்கிறாங்க. வலுவான கேள்விகளை ஊரக உள்ளாட்சி குறித்து இப்போ சமீப மாதங்கள்ல வருடங்கள்ல பார்க்க முடியுது. இந்த கட்டமைப்பு உடஞ்சிடக்கூடாது, இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியன்றதை அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல விளக்கியிருப்போம். ஆனா இதுக்கு பிறகு எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லாம ஆறாம் தேதி ஜனவரி ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை நோட்டிஃபிகேஷனை பார்க்குறோம். அதுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில ஜனவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் எட்டு வரை ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த கூட்டு இயக்கம் சார்பா தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான கிராமங்கள்ல ஆயிரக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கோம். அந்தந்த பகுதி மக்கள் இந்த தேர்தல் மூலமாக வர வேண்டிய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைன்னா எப்படி இருக்கும், அதே போல கூடுதலா எங்கள் கிராமங்களை நகரங்களோட இணைக்கக்கூடாதுன்ற மக்களை அங்க சந்திச்சோம். இந்த மாதிரி பேரூராட்சியோட இணைக்காதீங்கன்னு சொல்ற மக்களை பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் தெருவுல இறங்கி போராடுறதை பார்த்துருக்கோம், அவங்களோட கலந்துரையாடி இருக்கோம், அவங்களுக்கான அந்த விழிப்புணர்வுல பங்கெடுத்திருக்கோம். அவங்க குரல்களையும் ஒருங்கிணைச்சுதான் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நம்ம ராஜரத்னம் ஸ்டேடியம்ல நடந்தது. இவ்வளவு முயற்சிகளுக்கு பிறகும் இந்த திமுக அரசு அமைதி காக்குமானால் இது மக்களுக்கான அரசா இல்லையா? இரட்டை வேடம் போடுதா இல்லையா? இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் வரை, ஊரக உள்ளாட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் முழுமையாக சென்று சேரும் வரை Arappor தொடரும்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?